பாருக்கா பாடி கார்டு, ஆ ரெண்டு பாடி கார்டு, ஒன்று ரெண்டு பிஸ்கெட்டு மாவு வாங்கிட்டு பிஸ்கெட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்காக. ஏன்னா பாருங்கள், லெஃப்டில் ஒரு பாடி கார்டு, ரைட்டில் ஒரு பாடி கார்டு, ரைட்டில் ஒரு பாடி கார்டு, லெஃப்டில் ஒரு பாடி கார்டு. நம்மள்ட்ட பக்கத்தில் ஒரு ஆள் வரக்கூடாது, வர முடியாது. இந்த டாமி பாருங்க எப்படி வாலாட்டிட்டு எங்காள்கிட்ட வரக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் பாருங்க எப்படி பாடி கார்டு. வா, நான் இப்படி வந்துக்கிறேன், உனக்கு பின்னாடி வந்துக்கிறேன், போதுமா? வா வா பாடி கார்டு வந்துட்டு வாடா வாடா பாடி கார்டு, பாடி கார்டு வா பாடி. ஏ ஏ
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
எங்களை எங்களோட பாடி கார்டு. ஏ வா வா, ஒன்று ஒன்று என் பக்கத்தில் வரக்கூடாதாம்மா. இங்கே பாடி கார்டு செம்ம பாடி கார்டு. இந்த மாவு பிடிச்சிக்கோ, நான் பேத்துக்கு பிஸ்கெட் போட்டு வரேன். ரெண்டு பாடி கார்டு லெஃப்ட் ரைட்டு அப்படிங்க ரெண்டு பேர், லெஃப்டில் ஒருத்தங்க ரைட்டில் ஒருத்தங்க.
ஏன்டா டே
என் பேர் என் பையன் தங்கத்துக்கு என் சொல்லாண்டி நீ. அந்த சவலை வந்தது அப்படி கடிக்கிறதுக்கு போகிறான்
செவல பாவண்டி அவன். நம்ம எப்பவுமே கடைக்கு போனால் பிஸ்கட் தருவோம்.
அவனு. அப்போ அங்கே ஒரு ஒரு
இதோ வரான் பாரு அவன். அவனுக்கு ஏய் ஏய் இங்க அவனுக்கு கொடுக்காம கொடுக்காதடி செவலைக்கு. கொடு ஒரு ரெண்டு கொடு, செவலைக்கு கொடுத்துட்டு வரேன். ஏ அவனுக்கு ஒவ்வொன்றா ஊட்டி விடு, அப்போ தான் சாப்பிடுவான் இவன். ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவான். வேற சாலை வாடி சாலை, நான் இருக்கட்டு வாடி.
யார் தும்புக்கும் போறது இல்ல.
குட் பாய் பாடி கார்டா.
பாடி கார்டா ஒருத்தன் விடக்கூடாது. முன்னாடி வண்டி போகக்கூடாது, முன்னாடி அவங்க வரக்கூடாது, அவங்க
ஏய் சாப்பிடு, இந்தாடா. ஊட்டி விட்டா தான் திம்மா இவன். இவனுக்கு ஊட்டி விடணுங்கிற மாதிரி அதுதான் என்னால் தாங்க முடியல.
இந்த மாதிரி சோப்பிங்லேருந்து கூட சொல்கிறேன். எப்படி வந்து நிற்கிறான் தெரியுமா? வண்டியில் அங்கேருந்து வரும்போது கூட வந்து நிற்கிறான். யாருமே வரக்கூடாது, என் பக்கத்தில் முட்டவே கூடாதுங்கிறான். கடைக்கு அந்த அண்ணா கடைக்கு வந்து லெஃப்டில் ஒருத்தங்க ரைட்டில் ஒருத்தங்க. அந்த அண்ணா சொல்கிறாங்க உங்களுக்கு சரியான பாடி கார்டு, பாடி கார்டு வேற லெவல் அப்படிங்கிறாங்க.
ம் ஆண்டா என்னையே மிரட்ட வர.
ஒருத்தனை ஒருத்தர் பார்க்கக்கூடாதுங்கிறான் என்னைய. என்ன எப்படி பார்த்தா பார்த்தியா?
ஆ
வண்டி பக்கத்துலேயே யார் என்னை அங்கிருந்து போகக்கூடாதுங்கிற அப்படியே போற திமிரிட்டு.
செத்துது. ம் கட்டி கொடு,
குட் பை, அவ்வளோதான் போ.
சாப்பிடு. கீழே இருக்கு பாரு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அது எப்படி சுத்தமாக சாப்பிட்றேன்? ஐயோ ஊட்டி விடணும். சாப்பிடு சாப்பிடு.